வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நல்லா நான்வெஜ் ஒரு கட்டு கட்டுங்க. எனக்கு ஒரு ஆசை என்னென்னாங்க, இதெல்லாம் ஒரு ஆசையான்னு கேட்கக்கூடாது. மண்டை ஓடு மாலை இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் அங்காளம்மன் வழிபாட்டில் இருக்கிறவங்க, அந்த அம்மாவை பற்றி ரொம்ப பிடிச்சவங்களாம் அந்த மாலை போட்டுப்பாங்க. மண்டை ஓடு மாலைனா எப்படின்னாங்க, குட்டி குட்டி குட்டியாக, ரொம்பவும் அதாவது நல்லா வெயிட்டாக இருக்கும். அது சின்ன சின்ன சின்னதாக மனித மண்டை ஓடு மாதிரி குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் அதை போய் கேட்டேன், விலை கேட்டேன். ஆனால் வந்து ஐநூறுரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையிலும் சொல்கிறாங்க. அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா அது. அதனால் வந்து அங்காளம்மன் வழிபாட்டில் இருக்கவங்க, கோயில் கோயில் வந்து நடத்துகிறவங்க, குறி சொல்கிறவங்க, அது மாதிரி ஆட்கள்லாம் வந்து போட்டிருப்பாங்க அந்த மாலை கழுத்தில், எப்போவுமே இருக்கும் அவங்க கழுத்தில். என்னம்மா நீ மண்டை ஓடு மாலையை போய் போட்டுக்கணுன்னு ஆசைப்பட்றியம்மா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது அங்காள பரமேஸ்வரிக்கு. நம்மளுக்கு அந்த அம்மா வழிபாடு, அந்த அம்மாவை நாடி போயிட்டோம்னாலே நம்மளுக்கு அந்த மண்டை ஓடு, எலும்பு கூடு இதுலலாம் ஒரு பயமே இருக்காதுங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து சுடுகாட்டு பயமே நம்மளுக்கு தே அந்த அம்மாவை வணங்க ஆரம்பித்தாலே நம்மளுக்கு அந்த சுடுகாட்டு மேலே இருக்கிற பயம் போயிடும். அந்த கபாலம், மனித கபாலம் நம்ம கையில் வாங்கினா கூட பயப்பட மாட்டோம் நம்ம. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ரொம்ப பயங்க. நான்லாம் ரொம்ப பயந்த சுபாவம் தான். பேய் பிசாசு, காற்று கருப்பு இதெல்லாம் ரொம்ப பயம் எனக்கு. இந்த மாதிரி மனித மண்டை ஓடுனால சுத்த பயம். ஆனால் இப்போலாம் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லை. ஏன்னா அம்மா அங்காள பரமேஸ்வரியோட வழிபாட்டுக்கு வந்துட்டாலே நம்மளுக்கு அதன் மேலே இருக்கிற பயம், நீங்களே பயப்பட நினச்சாலும் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா அந்த அம்மா அப்படி ஒரு பயத்தை விலக்கி விட்டுருவா. எதை பார்த்தும் ஒரு பயம் வராது உங்களுக்கு. அந்த மாதிரி எனக்கு அந்த மனித மண்டை ஓடு, மனித கபாலம் இருக்கிற கபால மாலை, மண்டை ஓடு மாலை வாங்கி போடணுன்னு ஆசை. ஆனால் அது ரொம்ப குட்டி குட்டியாக ஒன்றும் பார்க்க அப்படி பயங்கரமாலாம் இருக்காதுங்க, அழகாக தான் இருக்கும். ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஆனால் அது சின்ன சின்னதாக பார்க்கலாம்.